ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் நாற்பத்து நான்கு. பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் டாக்டர் நடராஜன் ஐயாவுடன் பாட்டியை பார்த்துவிட்டு வந்த பிறகு மீண்டும் இவரால் பாட்டியை பார்க்க செல்ல இயலவில்லை. வாரம் ஒரு முறைதான் இவரது வீட்டிற்கே செல்ல முடிந்தது. இவர் அப்பொழுது கோவையில் பணியாற்றி கொண்டிருந்தார். ஆகவே மோகனூர் செல்ல இவருக்கு நேரம் அமையவில்லை. அந்த காலகட்டத்தில் பாட்டியின் புகழ் பரவ ஆரம்பித்து இருந்தது. கொடுமுடி மற்றும் சுற்று வட்டார பகுதி மற்றும் கரூர் பகுதியிலிருந்தும் அதிக அளவில் பாட்டியை தரிசனம் செய்ய அன்பர்கள் கூடிக்கொண்டே இருந்தனர். திரு நடராஜன் ஐயா அவர்களும் திரு சம்பத்குமார் அவர்களின் தந்தை அவர்களும் நிறைய அன்பர்களை பாட்டியை தரிசிக்க அழைத்து சென்றனர். இவ்விருவரிடமும் பாட்டியை தரிசிக்க செல்லும் அன்பர்களிடமும் பாட்டியின் நலனை அவ்வப்போது விசாரித்துக் கொள்வார் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள். இவ்வாறு இரண்டு ஆண்டுகள் உருண்டோடின. இவரும் மனதிற்குள்ளே பாட்டி கொடுமுடி வருவதற்கு பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார். டாக்டர் நடராஜன் ஐயா அவர்களும் பாட்டியை இரண்டு முறை கொடுமுடிக்கு அழைத்தும் வரவில்லை. ஆனால் மோகனூரில் உள்ள பாட்டியை தரிசிக்க சென்னையிலிருந்து ஒரு அன்பர் வருவார். அவர் பாட்டியை சென்னைக்கு அழைத்து போகிறேன், உங்களுக்கு அங்கு கோவில் கட்டி தருகிறேன் என்றெல்லாம் கூறி அழைத்து இருக்கிறார். அதற்கு பாட்டி, இல்ல நான் அங்க வரல, கொடுமுடியில என் மகன் இருக்கான், அவன் வீட்டுக்குத்தான் நான் போவேன் என்று கூறியிருக்கிறார்கள். டாக்டர் நடராஜன் ஐயா அவர்கள் பாட்டியை வாரத்தில் மூன்று நான்கு முறை சந்தித்து ஆசி பெறுவார். இவரது நெருங்கிய நண்பர் கொடுமுடி ஒத்தக்கடை பகுதியை சேர்ந்த திரு பழனிசாமி என்றும் அன்பர் ஆவார். அவரும் பாட்டியை பார்க்க அடிக்கடி மோகனூர் சென்று கொண்டிருந்தவர். ஆன்மீகத்தில் பெரும் நாட்டம் கொண்டவர் திரு பழனிசாமி அவர்கள். ஈராயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இவர் நம் பகவான் பாட்டியிடம், ஏன் இங்க இருந்து இப்படி சிரமப்படுறீங்க, இங்க சாலை விரிவாக்க பணிகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு, தயவு செய்து கொடுமுடிக்கு வந்துடுங்க அப்படின்னு பாட்டியிடம் கேட்க, பாட்டியோ கொடுமுடியில் உள்ள என் மகன் வீட்டுக்கு வேணா வரேன் அப்படின்னு சம்மதம் சொல்லியிருக்காங்க.
திரு பழனிசாமி அவர்கள் பெரும் மகிழ்ச்சியில் பாட்டிக்கு உணவளித்துக் கொண்டிருந்த ஆன்மீக அன்பர்கள் மற்றும் ஊர் பெரியவர்களிடமும் பாட்டியை அழைத்துச் செல்லும் தகவலை கூறிவிட்டு தொலைபேசியில் டாக்டர் நடராஜன் ஐயா அவர்களிடமும் தகவலை தெரிவிக்க அவரும் மகிழ்ச்சி அடைந்து வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து பாட்டியை தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து வைக்கிறேன், அழைத்து வா என கூறியிருக்கிறார். திரு பழனிசாமி அவர்கள் மற்றும் உடன் சென்றவர்களும் பாட்டியை ஒரு வாடகை காரில் ஆம்னி வேனில் பாட்டியை தூக்கி அமர வைத்து மோகனூரில் இருந்து கொடுமுடி நொய்யலில் உள்ள டாக்டர் தோட்டத்து இல்லத்திற்கு அழைத்து வந்தனர். டாக்டர் ஐயாவின் குடும்பமும் பாட்டியை வரவேற்க தயாராக நின்றிருந்தனர். பாட்டி அங்கு வந்து சேர்ந்தவுடன் பாட்டியை வீட்டிற்குள் வருமாறு அழைத்திருக்கிறார்கள். பாட்டி அதை மறுத்துவிட்டு ஏற்கனவே பரிச்சயமான இடம் போல் வீட்டு வாசலில் உள்ள வராண்டா பகுதியில் ஒரு இடத்தை காட்டி இதுதான் என்னுடைய இடம் என்று கூறி அந்த இடத்தில் தெற்கு பார்த்து உட்கார்ந்து விட்டார்கள். அந்த புனிதமான இடத்தில் இருந்துதான் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார்கள் நம் பகவான் பாட்டி சித்தர். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியமும், தொழில் இல்லாதவருக்கு தொழில் அமைத்தும், பதவி உயர்வு வேண்டி வந்தவருக்கு பதவி உயர்வும், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட கேன்சர் வியாதியை குணமாக்கியும், வாய் பேச முடியாத குழந்தைக்கு வாய் பேசச் செய்தும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும், பல அன்பர்களின் கடன் சுமையை ஒழித்தும், பல பக்தர்களின் பாவச் சுமையை தானே ஏற்றும், பல அன்பர்களின் உயிரை காப்பாற்றியும், பல ஆன்மீக அன்பர்களுக்கு தீட்சை அளித்தும் என பல ஆயிரக்கணக்கான அற்புதங்களை நிகழ்த்தினார்கள் நம் சத்குரு பகவான் பாட்டி சித்தர். பாட்டி டாக்டர் தோட்டத்திற்கு வந்த பின்தான் பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் அடிக்கடி பாட்டியை சந்திக்கும் பேற்றை பெற்றார். பல அற்புதங்களும் நிகழ ஆரம்பித்தன அக்காலகட்டத்தில். விதியை மாற்றி அமைக்கும் நம் பகவான் பாட்டி சித்தர் லீலாமிருதத்தை இன்னும் இன்னும் அடுத்தடுத்த காணொளியில் காண்போம். ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.
பாட்டி.